நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
இந்த ப்ரொடக்ஷன்லேருந்து ஒரு படம் எடுக்கிறாங்க, நீ நல்லவனா கெட்டவனா அப்படின்னு. அதுக்கு அந்த நடிகர் சொல்கிறாரு, ஹேய் மாமா கேடு கெட்ட வண்டி அப்படின்னு சொல்கிறார். இது 2011 இருந்து இப்போ வரைக்கும் பஞ்சாயத்தாக போய்கிட்டு இருக்கு. இந்த பஞ்சாயத்துக்கு முடிவு எழுதியிருக்காரு நீதிபதி இளந்திரையன் அவர்கள். அவருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களும் தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக சொல்ல வேண்டியது இருக்குது. இனிமே தெரு தெருவாக யானை மாதிரி அம்மா தாயே அப்படின்னு சொல்லி பிச்சை எடுக்கிறது அப்படிங்கிறது எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் யாரும் தட்டில் காசு போட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இப்போது எதேச்சியான உண்மையாக இருக்குது. இதை தாண்டி இன்றைக்கி இலையுதிர் காலமாக மே மாதம் வரப்போதில் இலையுதிர் காலங்கிறதுனால கட்சியை விட்டு நிறையா பேர் வெளில போகிறாங்களாம். யார் யார் வெளில போகிறாங்க? பாவம் ஒரு மனுஷன் கடந்து கதறிக்கிட்டு இருக்காரு தெருவில் நின்று. அவர் யார் என்ன ஏதுங்கிற டீட்டெயில் ரிப்போர்ட்டை பேசிடலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH signature.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
நல்லா பொறுமையாக பேசிக்கிட்டு இருப்பான். அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் ஈழ தமிழர்களுக்கும் ஈழ விடுதலை ஒன்றை என்னுடைய மிகப்பெரிய ஒரு கனவு இலக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது திருதுப்புன்னு என்னுடைய ஈழ விடுதலை அப்படின்னு சொல்லி பேசுவான். இந்த மாதிரியான நபர்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் ஒரே ஒருத்தர் தான் seeman, இயக்குனர் seeman. நல்ல கதை, திரைக்கதை, வசனங்கள்லாம் சூப்பராக எழுதுவார். திடுதுப்புன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்கு முன்னாடி இருக்கும்போது கடந்து கத்திடுவாப்புல, டென்ஷன் ஆயிடுவாப்புல திடுதுப்புன்னு. அப்படிப்பட்ட நபர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு எலெக்ஷனில் கூட நின்று அவர் வந்து ஜெயிச்சதாக வரலாறே கிடையாது. ரைட்டா? சும்மா அல்ற சில்லறைகளெல்லாம் நிப்பாட்டி வச்சு மக்களை வந்து ஏமாற்றி பொய் வாக்குறுதிகள்லாம் கொடுத்து மக்களை முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட இருந்து காசு கறக்கிறதுக்கான வேலை. இலக்கை அடையக்கூடிய லட்சியம்னு எதியா இலக்கு அப்படின்னு கேட்டால் vijayalakshmi மாதிரி இன்னும் நிறையா பிள்ளைகளை ஏமாற்றுவது தான் இலக்கு. பெண்கள் எல்லாத்தையுமே வந்து ஏமாற்றுவதை இலக்காக வைத்து செயல்படக்கூடிய seeman அவர்களை பற்றி தான் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் ரொம்ப காட்டமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி அந்த கட்சியிலேருந்து முக்கியமான kaliyammal அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர், வடசென்னையில் அந்த அக்காவை எனக்கு நான் செய்தியாளராக பணியாற்றும் போது டேரெக்டாக 1 to 1 பேட்டிலாம் நான் எடுத்திருக்கேன். அந்த வகையில் வந்து kaliyammal அவர்கள் இந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து இப்போ விலகுவதாக முடிவெடுத்திருக்கிறார். மிக நல்ல முடிவாகத்தான் இது தெரியுது. அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய பேச்சு இந்த சமூகத்திற்கும் இந்த தமிழினத்திற்கும் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கொள்கையில் ரொம்ப பிடிப்பாக இருப்பாங்க. இவருக்கு என்ன கொள்கை அப்படின்னு இன்றைக்கி தான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக seeman வந்து சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, இவருடைய கொள்கையே ரொம்ப வித்தியாசமானது.
வர்றதுனா வரலாம், போகிறதுனா போகலாம். அதுவும் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை நம்ம மாற்றி சொல்லிடக்கூடாதுல்ல, கரெக்டாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. என் பக்கத்தில் இருக்கிறவர் கூட நாளைக்கு என்னையை விட்டுட்டு போயிடலாம், அந்த அமைப்பிலேருந்து போயிடலாம். கட்சிக்கு வரும்போது வாங்க வாங்க வணக்கம் அப்படின்னு சொல்லுவோம், போகும்போது போங்க போங்க ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி வாழ்த்துவோம். இதான் எங்கள் கொள்கை அப்படின்னு. ஸோ அப்போ வரும்போது வரவேற்ப காசு பிடிங்கிடுவேன், திருப்பி போகும்போது ஒன்றுமே இருக்காது, முடிச்சு விட்டுறது. இதுதான் பொழப்பு. இந்த பொழப்புக்கு எங்கேயாவது போய் திரள்நிதி மறுபடியும் வாங்குறதுக்கு கிளம்பலாம். என்ன டீசெண்டாக என்னென்னா, இவர் ஃப்ளைட்லலாம் போவார், விமானத்தில் போவார். அது மட்டும் இல்லை, தமிழில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த அது பேர் என்ன, யூடியூபுக்கு பேர் என்ன, குழாய் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பதிவு செய்வார். இதெல்லாம் பேசிட்டு கடைசியில் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டால், போய் தெரு தெருவாக போய் இந்த வேலையை பார்க்குறது தான். சரி, கடைசியாக இப்போது இவருக்கு என்ன நீதிமன்றம் என்ன ஆப்பு வச்சுருக்கு அப்படிங்கிறத இப்போ சொல்லிடலாம். இப்போ இவர் வந்து திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி, எப்படி திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி vijayalakshmi அப்படிங்கிற நடிகையை சுமார் 7 முறை கருக்கலைப்பு செய்துள்ளார். கருக்கலைப்பு அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும். அந்த பெண்ணை வந்து ரேப் பண்ணி அதற்கு பிறகு வந்து தொடர்ச்சியாக கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி மறுபடியும் உடலுறவு வச்சுக்கிட்டு 7 முறை, சுமார் 7 முறை கருக்கலைப்பு செய்திருக்கிறார்னு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சொல்லியிருக்கார். வேற யாரும் நம்முடைய தனிப்பட்ட கருத்து கிடையாது, அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட்டு, சேட்டலைட் மீடியாக்கள் ஒளிபரப்பிற்கு, அதைத்தான் மக்கள்கிட்ட சொல்கிறோம். ஸோ இப்போ அந்த பொண்ணு வந்து புகார் கொடுத்ததை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட இது அரசியல் ரீதியாக சீமானுடைய மிரட்டல் அப்படிங்கிறது தெளிவாகிறது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை நீதிபதி சொல்லியிருக்கார். vijayalakshmi அளித்த புகார் 2011, அடுத்த வருஷமே அவங்க வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டால் கூட seeman மீது பிப்ரவரி 17ஆம் தேதி விசாரணை நடந்துச்சு. அதில் 12 வாரத்துக்குள்ள இறுதி அறிக்கை போலீஸார் தாக்கல் செய்யணும் அப்படிங்கிற உத்தரவும் போட்டாங்க. அதே நேரத்தில் சீமானுடைய முதல் மனைவி யார் அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் vijayalakshmi வந்து மாலை மாற்றுக்கிட்டார் மதுரையில் வச்சு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை விஜயலட்சுமியே சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய வாக்குமூலங்கள் ரெக்கார்டாக வந்து காவல்துறையால் நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ vijayalakshmi வாபஸே வாங்கினா கூட இப்போ seeman இப்போ வந்து அவராக தான் போய் எங்கள் அப்பா குதிரைக்குள்ளே இல்லைங்கிற கதையாக போய் நீதிமன்றத்தை நாடி இப்போ மாட்டிக்கிட்டார். இப்போ நீதிமன்றம் கேட்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது அந்த புகாரில் வந்து விடுதலை செய்யுங்க நீ அப்படின்னு போய் கேட்டார். ஆனால் குற்றவாளியை நீதானே அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு, கண்டுபிடிச்சிட்டாங்க. புகார் வாபஸ் ஆனாலும் அது அரசியல் அழுத்தம். திருவள்ளூர் மகளிர் நீதிமன்றத்தில் அவங்க வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க 2012. ஸோ இது எல்லாமே வந்து விஜயலட்சுமியை அவர் திருமணம் செய்வது கொள்வதாக கூறி பல முறை வந்து அந்த பொண்ணை வந்து ரேப் பண்ணியிருக்காரு அப்படின்னு நீதிபதி தெளிவாக காட்டமாக பதில் சொல்லியிருக்கார். 12 வாரத்துக்குள்ளே தெரிஞ்சிடும் சீமானுக்கு ஜெயில் தண்டனையா இல்லை களிசோரா அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். ஜெயிலுக்குள்ளேயும் போய் இருந்தாலும் திரள்நிதி வசூல் பண்ணாலும் வருவார். இவர் வசூல் பண்ணுறதுக்கு சில தம்பிகள் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவாகவும் இருக்காங்க. வெவ்வேறு நாடுகளில் வந்து பணியாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் விடுதலையை வாங்கி தருவேன் அப்படிங்கிற பேரில் நிறையா முட்டாள் தம்பிகள் நிறையா நாடுகள்லேருந்து இவருக்கு காசு அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க. இவரை பற்றி ஒரு வீடியோக்கள் போட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு ஆராயாமல் இவரை பற்றி பேசிவிட்டோம் அப்படிங்கிறதுக்காகவே மிரட்டல் விடுக்கக்கூடிய தம்பிகள் இங்கு ஏராளமான பேர் இருக்காங்க. இந்த மாதிரியான மிரட்டல் விட்ட நபர்கள் எல்லாமே முட்டி போட்டு உக்காந்துருக்காங்க காவல்துறையால் அப்படிங்கிற விஷயமும் பல முறை வந்து செய்திகளாக வந்திருக்கு. இந்த செய்திகள் வந்து சில பேருக்கு புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். kaliyammal விஷயத்துக்கு வருவோம். இப்போது அவங்க வேறு கட்சிக்கு போகிறதாக செய்தி வெளியாகிருக்கு. இந்த வேறு கட்சி எந்த கட்சி அப்படிங்கிறத kaliyammal இன்னும் டிக்ளேர் பண்ணல. எதுக்கு திடுதிப்புன்னு kaliyammal வெளியில் போகிறாங்க அப்படின்னு கேட்டால், ரொம்ப காலமாகவே இது பேசுபொருளாக இருந்தது தான். seeman வந்து மரியாதை கொடுக்கறது இல்லை, தான் மட்டுமே வளரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. கட்சியில் நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படிங்கிற நினப்பாடு அவருக்கு இருக்குது. என்னால் மட்டும்தான் இந்த கட்சி வளருது அப்படிங்கிற அற்ப புத்தி உடையவராக இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக கட்சியை விட்டு வெளியில் போனவங்க, கட்சிக்காக வேலை செய்கிறவங்க, கட்சிக்காக போஸ்ட் ஓட்டினவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி, அண்ணே அவர் சரியில்லாத ஆளுனே, அவரை போய் நிப்பாட்டி வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது, யாரை நிப்பாட்டணும் எனக்கு தெரியும், நீ நிப்பாட்டினவனுக்காக வேலை செய்யும், முடிஞ்சால் வேலை செய்ய, இல்லாட்டி கிளம்பி போடா அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் அந்த seeman. ஸோ இது எல்லாமே கடந்த கால வரலாறுகள், அதற்கான audio ரெக்கார்ட்ஸ் எல்லாமே வந்து அஃபீஷியலாக ட்விட்டர்லேயும் இருக்குது, நம்மக்கிட்டையும் இருக்குது. ஸோ இது எல்லாமே நடந்த விஷயங்களை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போது kaliyammal பற்றிய விஷயங்கள் ஏன் வருது அப்படின்னா, அவங்க தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில் வந்து மார்ச் மாதம் நடக்குதுன்னு நினைக்கிறேன், ஃபஸ்ட் வீக்கில். அதில் வந்து அவங்க வந்து பங்கேற்பாளராக போகிறாங்க. அப்போது அவங்கள சமூக செயற்பாட்டாளர் தான் போட்டிருக்காங்களே தவிர நாதக அப்படின்னு பேர் போடல. இந்த நாதக அப்படிங்கிற கட்சி வந்து பார்த்திங்கன்னா எப்படி அந்த அந்த கட்சியை வந்து யார்கிட்ட திருடி பேர் வாங்கினாங்க, என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் பழைய கதை, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். இப்போ அந்த கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர்னு தன்னை சொல்லிக்கக்கூடிய seeman இப்போது kaliyammal விலகலை பற்றியும் அவர் அப்படி தான் பேசியிருக்கார். ரொம்ப பொறுப்பற்றதனமாக பேசியிருக்கார். போகிறவங்க போட்டு வர்றவங்க வரட்டும், வர்றவன் நிதி கொடுத்துட்டு வா, நிதி இல்லாட்டி எதுக்கு இந்த சால்வை இதை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவர் தூக்கி போட்ட வீடியோக்கள்லாம் இன்னமும் நெட்டில் கிடக்கு. அப்போ இவருக்கு எது முக்கியம் அப்படின்னு கேட்டால் இதுதான் முக்கியம். ஒரு ஈழப்பெண்ணை ஏமாற்றி வந்து திருமணம் செய்வதாக ஏமாற்றி ஏகப்பட்ட வேலைகள்லாம் இவர் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது கடந்த கால பட்டியல் வந்து நீண்டுக்கிட்டே போகுது. இப்படி தொடர்ச்சியாக இந்த seeman அவர்களை அவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்களை இந்த தமிழக மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். அதே நேரத்தில் இன்றைக்கி மதுரையில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இவர் கூட பக்கத்தில் இருக்கிறவர் கூட போகலாம் கட்சியை விட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படின்னா என்னென்னா யாரையுமே அவர் நம்பாத நபர். ஆனால் தமிழ்நாட்டினுடைய நிலத்தின் மீதும் தமிழ்நாட்டினுடைய மக்கள் மீதும் அக்கறை இருப்பதாக சொல்லிக்கிட்டு இவங்க எல்லாம் என்னுடைய மக்கள் அப்படின்னு உரிமை எடுத்துப்பார். அது தப்பான விஷயம். முதல் காரியம்.
எப்படின்னா, கடலூரில் நெய்வேலிலாம் அது என்னுடைய நிலத்திலிருந்து நீ எப்படி எடுத்துகிட்டு போவ அப்படின்னு கேட்கும்போது, ஆகா என்னுடைய நிலம்ங்கிறாரு, இவர் நம்ம மேலே ரொம்ப பெரிய அளவில் அக்கறை வச்சிருக்காரு போல அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அந்த நிலத்தை திருடுறதுக்கான எல்லா வேலையும் அவர் பார்க்குறாருன்னு அர்த்தம். இதே என்எல்சியில் மட்டும் இல்லை, தனி ஏதாவது தனி ப்ரைவேட் சைடில் இருந்து இவர் வந்து கூற மாதிரி கூறுவார். அவங்க கொடுக்க வேண்டியதை கொடுத்தோன்னே இவர் கம்முன்னு ஆயிடுவார். அதெல்லாம் எதுக்கு தம்பி? இப்போ சசிகலா அக்கா வந்து பார்த்தீங்கன்னா அப்பையிலேருந்து அப்படி இப்படி அப்படிம்பார். எடப்பாடி அண்ணன் போய் இப்போ தான் செஞ்சுட்டு வந்து அண்ணன் மிகவும் மரியாதைக்குரியவர், என் நெஞ்சுக்கு மிகவும் நெருக்கமானவர் அப்படின்லாம் பேசுவார். இந்த மாதிரியான நடிப்பு சூறாவளி, நடன இயக்குனர், இந்த மாதிரி கதை விடுறதுல பூருடா விடுறதுலலாம் வந்து இதெல்லாம் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழர்கள் நம்புவாங்களான்னு கேட்டால் இன்றைக்கி தொடச்சி தூக்கி எறிஞ்சு நாத்தாக்கா அப்படிங்கிற கட்சியை தூக்கி ஓர வச்சுட்டாங்க. எப்போ ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு. நீ பொது வழியில் விமர்சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் பொது வழியில் எங்களை ஆட்சி பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, அதிகாரத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க. இங்கே விமர்சனம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது. ஏன்னா நானும் ஓட்டு போடக்கூடிய ஒரு சாமானியன், ஒரு பத்திரிகையாளனாக இந்த மக்களுக்கு சரியான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையும் இருக்குது. சீமானை நம்பாதீங்க, திரள் நிதி கொடுக்காதீங்க. பிச்சை போடுவது அப்படிங்கிறது ஒரு மனிதனை உழைக்கிறதுக்கு வக்கில்லாதவன் தான் பிச்சை எடுப்பான், புரியுதா? ஸோ வந்து பிச்சை எடுக்காதீங்க நாத்தாக்கா சீமானவர்களே. நன்றி. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.
நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.